பன்முகம் பன்முகம் வேண்டும் என்போம். அந்த பன்முகம் கொண்டவர் நம்முடைய சந்தானம். ஓவியத்துறையிலே அவர் பெரிய விற்பனராக இருந்திருக்கிறார். என்னை போன்றவர்களுக்கு அந்த நுட்பம் தெரியாது. நம்முடைய ஓவியர்கள் மருது போன்றவர்கள் பேசும்பொழுது அவர் ஓவியத்துறையிலே மிகப்பெரிய சாதனைகளை படைத்து கொண்டே தமிழ் இனத்திற்கான தமிழ் மொழிக்கான களங்களில் கலந்து கொண்டவர். அவர் குறித்து தமிழர் கண்ணோட்டத்தில் கவிதை போல் ஒரு உரைநடை எழுதியதில் நான் கூறியிருந்தேன், பன்னூறு ஆண்டுகளாய் தன்னுடல் மறைத்து தவம் கிடந்த தமிழ் முது சித்தர் ஒருவர் மண்ணின் மானம் மீட்க மறுபடி பிறந்து வந்தது போல் வந்தவர் வாழ்ந்தவர் சந்தானம் என்று. உருவ அமைப்பும் அவரின் பேச்சு ஓசையும் அவருடைய இயல்புகளும் பழந்தமிழனின் புதிய படிமமாகவே விளங்கியது. பழமையை இங்கே சொன்னார்கள், மரபுக்குள் மரபை அழிக்காமல் புதுமையை ஓவியத்தில் கொண்டு வந்தவர் என்றார்கள். அந்த மரபுக்குள் நின்று கொண்டு புதிய தமிழனாக இக்காலத்துக்கு தேவையான சமத்துவ சமூக கொள்கைகளை வலியுறுத்தும் தமிழனாக வாழ்ந்தவர் சந்தானம். கலைஞர்களும் படைப்பாளிகளும் தாங்கள் வாழுங்காலத்தில் தங்கள் மண்ணின் மக்களுடைய இன்பதுன்பங்களில் பங்கு கொண்டு துன்பங்களை போக்க தங்களுடைய படைப்பை பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தியவர்கள்தான் அந்த மக்கள் மனத்தில் நிற்கிறார்கள். வெறும் தொழில்நுட்பம் போல் தங்களுடைய கலையாற்றலை படைப்பாற்றலை பயன்படுத்தி கொண்டு போவது என்பது குற்றமல்ல. அவர்களுக்கு உரிய அந்த ஆற்றலை, அதனால் கிடைக்கும் செல்வாக்கை மக்களுக்கு பயன்படுத்தாமல், செல்வத்தை மக்களுக்கு பயன்படுத்தாத ஒரு கருவி போல் வாழ்ந்து மறைகிறார்கள் என்று ஆகிவிடும்.
தன்னுடைய கலைப்படைப்பினுடைய ஆற்றல் வழிவந்த செல்வாக்கை, செல்வத்தை தமிழ் மக்களுடைய உரிமை போராட்டங்களுக்கு, விடுதலை போராட்டங்களுக்கு பயன்படுத்தினார். இங்கே பேசிய எல்லோருமே தமிழ் சமூகம் இன்றைக்கு ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கிறது, இதில் எல்லோரும் சேர்ந்து செயல்பட வேண்டும், சந்தானம் போன்றவர்கள் மிக மிக தேவையானவர்கள் என்ற சரியான கருத்தை சொன்னார்கள். ஆனால் இந்த இக்கட்டு என்பது என்ன இக்கட்டு? நேற்று வந்ததா, முந்தா நாள் வந்ததா? இன்றைக்கு பல்வேறு வடிவங்களில் அது மிகைப்பட்டிருக்கிறதே தவிர, அளவு மாறியிருக்கிறதே தவிர, நீண்ட காலமாக உள்ள இக்கட்டு இது. இன அடிப்படையிலான இக்கட்டு. நீங்கள் Tamilan என்று சொன்னால் பிரிவினைவாதி, பிராந்தியவாதி, தமிழ் பெருமை பேசினால் தேச துரோகி என்று இன்றைக்கு பகிரங்கமாக பேசுகிறார்கள். ஆனால் இந்த கருத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்திலிருந்தே இருக்கிறது. புதிதாக வந்ததல்ல, புதிதாக வந்ததல்ல. பாரத பெருமை, பாரத பெருமை என்கிறார்களே, அந்த பாரத பெருமையில், பாரதத்தின் பழம் பெருமையில் பாரியின் ஈரம் உண்டா? ஓரியின் தீரம் உண்டா? கணியன் பூங்குன்றனின் அறம் உண்டா? இளங்கோவடிகளின் காப்பியம் உண்டா? எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழினத்தின் பேராசான் திருவள்ளுவர் பெருந்தகையின் திருக்குறளுக்கு இடம் உண்டா? டெல்லியிலே கூட கேட்கவில்லை, லக்னோவில் கேட்கவில்லை, ராமேஸ்வரத்தில் கூட ஒரு தமிழனின் சிலையின் கீழே திருக்குறள் வைக்க தகுதி இல்லை, பகவத்கீதை தான் வைக்கப்பட வேண்டும் என்றால் நாம் அடிமையாக இருக்கிறோம் என்று பொருள். ஏ தமிழனே, ஏ தமிழச்சியே, உன்னை நான் அடிமை கொண்டு விட்டேன் என்பதை நிலைநாட்டி பகிரங்கமாக பறைசாற்றத்தான் ராமேஸ்வரத்தில் அப்துல் கலாம் சிலைக்கு கீழே பகவத்கீதை வைத்துவிட்டு வடித்தது புத்தகம் அல்ல வைத்துவிட்டு போயிருக்கிறார்கள். இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். வெள்ளையனுக்கு அடிமைப்பட்டோம், டில்லிக்காரனுக்கு அடிமைப்பட்டிருக்கிறோம். ஏதோ நாலு ஐந்து ஆண்டுகளாக ஐந்து ஆண்டுகளாக வந்த தொல்லை அல்ல. தலைவர்கள் மறைந்து போனதால், செயலற்று போனதால் ஏற்பட்ட நெருக்கடி அல்ல.
நீண்ட காலமாக இருக்கிறது. உலகம் முழுவதும் இனத்தால் தான் இயங்குகிறது நண்பர்களே, தோழர்களே. இன வரையறுப்போடு தான் தேசங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இன வரையறுப்பு இல்லாமல் சேர்ந்திருக்கும் இடங்களில் போராட்டங்கள் தான் நடக்கின்றன. மிக பழமையான ஜனநாயகத்துக்கு உரிய பிரித்தானியாவிலே வெள்ளையரோடு சேர்ந்திருக்க முடியாது என்று ஸ்காட்லாந்தியர்கள் போராடுகிறார்கள். கணிசமான மக்கள் அவர்களை ஆதரிக்கிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து வெளியேற வேண்டும் என்று ஆங்கிலேயர்கள் வாக்களித்தது இன அடிப்படையில் தான். ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்ந்திருக்க வேண்டும் என்று ஸ்காட்லாந்தியர் வாக்களித்ததும் இன அடிப்படையில் தான். வெள்ளை ஆதிக்கத்தை விட்டு நாம் சேர்ந்திருப்போம் என்று ஸ்காட்லாந்தியர் நினைக்கிறார்கள். இன்றைக்கு ஒற்றை அதிகாரம், ஒற்றை அதிகாரம், மோடி ஒற்றை அதிகாரம் என்று நாம் சொல்லுகிறோம். ஏதோ மாநில உரிமைகளை பறித்தது போல. எத்தனை மாநில உரிமைகளை பறித்தாலும் உத்தரப்பிரதேசம் கவலைப்படாது, பீகார் கவலைப்படாது, மத்திய பிரதேசம் கவலைப்படாது, இந்தி பேசக்கூடிய பத்து மாநிலங்கள் கவலைப்பட மாட்டா. அவை என்ன நினைக்கின்றன? நரேந்திர மோடியின் தலைமையிலே ஒரு இந்தி பேராதிக்க அரசு, ஒரு ஆரியத்துவ ஆதிக்க அரசு உருவாகி இருக்கிறது. குப்த பேரரசுக்கு பிறகு ஒரு ஆரியத்துவ அரசு மோடியின் தலைமையிலே அமைந்திருக்கிறது என்று பெருமை அடைகிறார்கள். அதை சொல்லுவதை கொச்சையாக மாநில உரிமை மாநில உரிமை அல்ல, இன உரிமைகள் பறிக்கப்படுகின்றன. Tamilan தமிழச்சியுடைய இன உரிமைகள் பறிக்கப்படுகின்றன, இன அடையாளங்கள் மறைக்கப்படுகின்றன. இதை கண்டு பொறுக்காமல் கொந்தளித்து கூச்சலிட்டுக் கொண்டு கிடந்தவன் தான் சந்தானம். மேடைக்கு மேடை கூச்சலிட்டவன், பொங்கியவன், ஓலமிட்டவன். ஒரு மேடையிலே சொன்னோம், இந்தியாவை இந்தியான்னு சொல்லாதீங்க, அது ஒரு ஒன்றியம் என்றுதான் அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மேடையில் அறிவித்தார், இனிமே நான் இந்திய ஒன்றியம் என்றுதான் பேசுவேன், இந்தியான்னு சொல்ல மாட்டேன்னார். அந்த உணர்ச்சி பிழம்பு, அதன் வடிவம் சந்தானம். குழப்பிக் கொள்ள வேண்டியதில்லை. வண்ணம் தீட்டும் போது குழம்பு கூடாது, அதற்கு உரிய இடத்துல தான் இருக்கணும். சந்தானம் சந்தானத்துக்கு உள்ள இடத்துல தான் இருக்கணும். மாநில உரிமைகளுக்காக நின்றவர் அல்ல, இன விடுதலைக்காக நின்றவர் சந்தானம். அது தவறு அல்ல. உலகம் இன அடிப்படையில் தான் தேசங்களாக அமைந்திருக்கிறது. அப்படி அமைய முடியாத சில தேசங்கள் இன விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கின்றன. எட்டு கோடி தமிழர்கள் இந்தியாவில் அடிமைகளாக இருக்கிறோம். நம்முடைய மொழியை சுப்பிரமணிய சுவாமி ஒரு தொலைக்காட்சியில் சொல்லுகிறார், தமிழை சமஸ்கிருத வரி வடிவத்தில் எழுத வேண்டும் என்கிறார்.
இன்னும் சொல்கிறார், ஒரு நாட்டுக்கு ஒரு மொழிதான் இருக்க வேண்டும். இந்தியாவுக்கு சமஸ்கிருதம் தான். சமஸ்கிருதம் வர்ற வரைக்கும் தற்காலிகமாக இந்தி இருக்கும். ஏனென்றால் எல்லா மொழியிலும் சமஸ்கிருதம் கலந்திருக்கு. சமஸ்கிருதம் வந்துவிட்டால் எல்லாருக்கும் புரியும். இது காங்கிரசின் கொள்கை, பாஜகவின் கொள்கை. அவர்கள் வெளியே சொல்லாததை ஆரியத்துவா பொறுக்கி சுப்பிரமணியம் பகிரங்கமாக சொல்கிறார். வேறு எதுவும் கிடையாது, உண்மை. ஒரே மயமாக ஆக்கப் போகிறார்கள். இன்றைக்கு தன்னை தற்காத்துக் கொள்ள மூன்று பேரரசுகளை கொண்டிருந்த இனம் என்ன செய்ய போகிறது? ஊபிக்காரனை போய் கேளுங்க, இனம் என்னன்னு. அவனுக்கு இனம் கிடையாது சொல்ல மாட்டான், தெரியாது, இந்தியன் என்று சொல்லுவான். பீகார் மத்திய பிரதேச போய் கேளுங்க, இனம் என்ன, நேஷனாலிட்டி இந்தியன். என்ன வெள்ளைக்காரன் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பது தான் வைக்கலாம் இந்தியன். அதுக்கு முன்னாடி உனக்கு என்ன இனம்? எனக்கு ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னும் Tamilan தான், பத்தாயிரம் ஆண்டுக்கு முன்னும் Tamilan தான். உனக்கு என்ன இனம்? ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுக்கு குடித்தக்க மக்கள் தொகை கணக்கெடுக்க வரும்போதுதான் இந்து இந்து இந்தியன்லாம் வெள்ளைக்காரன் போடுறான். அதுக்கு முன்னாடி உனக்கு என்ன இனம்? வடநாட்டானா கேளுங்க. உனக்கு இனம் இல்லை. உனக்கு இனம் இல்லாம பண்ணது ஆரியமும் சமஸ்கிருதமும் சேர்ந்தாரை கொல்லி ஆரியமும் சமஸ்கிருதமும் ஆரியத்துவ பேராதிக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. நாடாண்ட தமிழர்கள் நாட்டுரிமை மீட்க வேண்டும். தஞ்சாவூர் தஞ்சாவூர்ங்கிறோம். பன்னெண்டு நாடுகளின் தலைநகர்,
போங்க போங்க.
பன்னெண்டு நாடுகளின் தலைநகரமாக இருந்தது தஞ்சாவூர். ஆமா, தென்கிழக்காசியாவில் கம்பூச்சியா வரை, இந்திய துணைக்கண்டத்தில் கங்கை கரை வரை உள்ள நாடுகள் தஞ்சாவூர் தலைமை ஏற்றுக்கொண்ட ராஜேந்திர சோழன் காலத்தில் இருந்தது மறந்து விடாதீர்கள். ஆமா, இலங்கையின் ஐந்தாம் மகிந்த என்ற சிங்களனை அரசனை கட்டி இழுத்து வந்த தஞ்சாவூர் மண்ணில் தான் சிறையில் அடைத்தான் ராஜேந்திர சோழன். அந்த மரபில் வந்தவர்கள் நீங்கள். உனக்கு என்ன பேரரசு இருந்தது? ராஜேந்திர சோழன் வாழும் பொழுது, படையெடுக்கும் பொழுது, ஆட்சி நடத்தும் பொழுது அங்கே எல்லாம் கஜினி முகமது, கோரி முகமது வந்து படையெடுத்துக் கொண்டிருந்தார்கள். தெற்கே வர முடியவில்லை. பேரரசு கட்டி ஆண்டான் ராஜராஜன் ராஜேந்திர சோழன். அந்த வம்சம் நாம். அப்படிப்பட்ட அரசு நமக்கு வேண்டும் ஜனநாயக வடிவத்தில். மறுபடியும் மன்னர் அரசு அல்ல.
ஜனநாயக வடிவத்தில் நாம் ஆளுவோராக நமக்கான ஒரு தேசம் வேண்டும், அது ஈழ ஈழத்தில் முன்னதாக கிடைக்கும் என்று நினைத்தார் சந்தானம். ஈழத்தில் முன்னதாக கிடைக்கும். அது சிதைக்கப்பட்டது. யாரால்? இந்தியாவின் துணையோடுதான், இந்தியாவின் பங்களிப்போடுதான் லட்சக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள், இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள். ஏன் செய்தான்? சிங்களம் ஆரியன், இந்தியன், இந்தியா ஆளுவர்க்கம் ஆரிய வர்க்கம். ஆரிய இந்தியா ஆரிய சிங்களத்துக்கு உதவி உதவி செய்தது. அவர்களுக்கு ரெண்டு நாட்டிலும் எதிரி தமிழர்கள் தான், தமிழ் மொழிதான். எனவே இதுல கோடு கிழித்து வரையறுத்து இளைஞர்களுக்கு வழிகாட்ட வேண்டுமே தவிர தற்காலிகமாக வரக்கூடிய வாக்குச்சாவடிக்காக இளைஞர்களை தயாரிக்க கூடாது என்று கேட்டுக்கொண்டு அது சந்தானத்திற்கு உரிய நன்றி கடனாகவும் இருக்காது என்று தெரிவித்து தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் வீர சந்தானம் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.